அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த திங்கட்கிழமையில் இருக்கக்கூடிய விரதத்துடைய மகிமை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பங்குனி மாதத்துடைய சிறப்புகள் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதோட அந்த விரதங்கள் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளை போடலாம் அப்படின்னா அந்த வீடியோ பதிவிடுறோம். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த சேனலையும் நீங்கள் பார்க்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அனைத்தும் அம்பாளுக்கு ரொம்ப உகந்த மா நாள். அதனாலதான் பங்குனி திருவிழா அப்படிங்கிறது அம்பாளுக்குடைய திருவிழாவாக போற்றப்படுகிறது. அம்பாளுக்கு ரொம்ப உகந்த மாதம், அம்பாளுக்கு உகந்த நாள் இந்த பங்குனி திங்கள். நீங்க பாத்தீங்கன்னா இந்த பங்குனி திங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பொங்கலாக கொண்டாடுவாங்க. பங்குனி பொங்கல் அப்படிம்பாங்க. இந்த ஞாயிறு திங்கள் இந்த இரண்டும் ரொம்ப சிறப்பானது. அதிலும் திங்கட்கிழமை வந்து அம்பாளுடைய ஸ்தான பார்வை இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரனுடைய நாள் திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனுக்குடைய நாள். சந்திரனுடைய அதி தேவதையாக விளங்கக்கூடியவள் அம்பாள். அதனாலதான் அந்த பங்குனி மாதத்தில் இந்த திங்கட்கிழமையில அம்பாளை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அம்பாளை நினைத்து பங்குனி திங்களில் விரதம் இருந்தால் நம்ம நினைச்சது நடக்கும். சுப காரிய தடைகள் இல்ல சுப மங்கள காரியங்கள் யாருக்காவது தடையாக இருந்தால் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் அம்பாளை நினைச்சு குளிச்சு சுத்தமாகி அம்பாள் சன்னதியில போய் வழிபட்டு வந்து காலை மதிய உணவை தவிர்த்து இரவு அம்பாள் சன்னதியில கும்பிட்டுட்டு அந்த இரவுல நம்ம விரதம் மாதிரி முடிக்கணும். இதுதான் இந்த பங்குனி திங்கள் விரதம் அப்படின்னு சொல்றது. இது வந்து இலங்கை போன்ற எல்லா நாட்டிலையும், இலங்கை, மொரிசியஸ், சிங்கப்பூர் எல்லா நாட்டிலையும் கொண்டாடப்படுறது. குறிப்பாக இலங்கையில் ரொம்ப பிரசித்தம். இலங்கை இலங்கையில வந்து ரொம்ப விசேஷமானது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா நம்ம மக்களே அதை வந்து பங்குனி பொங்கல்னு கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த திங்கட்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளை வழிபடுறது ரொம்ப புண்ணியம். யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால், திருமண தடை இருக்கு, இல்லை வீடு கட்டுறோம் தடையாய் நிக்கி, குழந்தை பாக்கியம் தடையாயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த பங்குனி திங்கள் விரதம் நீங்க இருக்கிறது ரொம்ப புண்ணியமா இருக்கும். ஸோ இந்த பங்குனி திங்கள் விரதம் இருக்கிறவங்க அம்பாளை முழு மனதாக முழு நிஷ்டையில் அம்பாளை நினைச்சு வழிபடணும். இந்த பங்குனி திங்களை விரதம் இருக்கிறதுனா ஒரு கோயில்களில் பார்த்தீங்கன்னா கொடியேறி பூக்குழி திருவிழா நடத்துவாங்க. இந்த பூக்குழி வந்து பங்குனியில் வைக்கக்கூடிய அந்த தாத்பரியம் என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு உகந்த மாதம், அம்பாளுடைய சக்தி மேலோங்கக்கூடிய மாதம். அதுவும் குறிப்பாக திங்கட்கிழமை அன்று நாம் விரதம் இருந்தால் ரொம்ப விசேஷம். அதனால இந்த பங்குனி திங்கள் விரதத்தை எல்லாரும் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். திருமணம் முடிந்தவர்கள் பங்குனி திங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப புண்ணியம். கணவருக்கு மிக மிக நன்மை, கணவருக்கு ஆயுள் பலத்தை கூட்டும், மாங்கல்ய பாக்கியத்தை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்கல்ய பாக்கியத்தை பலப்படுத்தக்கூடிய விரதம் இந்த பங்குனி மாத விரதம். அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை வேண்டுபவர்கள், அம்பாளை தியானிப்பவர்கள், அம்பாள் மேல் பிரியம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த பங்குனி திங்கள்ல விரதம் இருக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் இந்த விரதம் பத்தி நிறைய சந்தேகங்கள் நிறைய கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. விரதம்னா என்ன அப்படின்னா மனமும் உடம்பும் சுத்தமா இருக்கிறது. இப்போ ஒரே வரியில சொன்னா மனம் உடல் சுத்தமா இருந்தால் அது விரதம். அதை குளிச்சு சுத்தமான ஆடை அணிகிறோம், கோமியம் தெளிக்கிறோம், சுத்தமா வச்சுக்கிறோம், யார்கிட்ட இது வாங்கி சாப்பிட்றது இல்லை, அசைவ உணவுகளை எதுவும் தவிர்க்கிறோம். என்ன காரணம்? மனதும் உடம்பும் சுத்தமா இருக்கிறதே சொல்றதுதான் விரதம். இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது விரதம் இல்லை. விரதத்தை நாம் எந்த விதத்திலையும் சொல்லாம முழு சிந்தனையும் அம்பாள் மேல வச்சு இருக்கணும். இந்த திங்கட்கிழமை விரதம் எல்லாரும் இருங்க, ரொம்ப புண்ணியம். எல்லாரும் இருந்து அம்பாளுடைய அனுக்கிரக பார்வை பெறணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். நன்றி.